பேசியவர் பதினஞ்சு லட்சத்து பத்தாயிரம் கிலோமீட்டர் முடிச்சவ மூணு பேர் தான் இருப்பானார் பெரியார். சொன்னார்கள் போய் ராஜாஜி கிட்ட, ஐயா இப்படி பேசுறாரு, என்னை ஊரெல்லாம் மூதறிஞர் இருக்கிறான். ஏற்பட்டிருக்கிற ஒரு இழப்பு, இதை நான் ஈடுகட்டிக் கொள்கிறேன், சரிப்படுத்திக் கொள்கிறேன். இதை ஜாதி பிரச்சனையாக யாரேனும் மாற்ற கருதினால் நான் யாரோடு உறவு வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று அவர் விடுத்த அறிக்கையை விடுக்காமல் இருந்திருந்தால் தென் மாவட்டமே இரத்த களரியாகி குருதி சேற்றிலே மூழ்கி இருக்கிற அளவுக்கு பல தலைகள் உருண்டு போகிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அவலம் நேராமல் காப்பாற்றிய பெருந்தகை அல்லவா ஐயா நல்ல கண்ணு. அவருக்கு போய் அம்பேத்கர் விருது வழங்காமல் வேறு யாருக்கு வழங்க வேண்டும் என்று கேட்ட தலைவர் கலைஞர் பேச்சை தொடர்ந்தார்.
மாவட்ட கழக நிர்வாகிகளே, ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக, கிளைக்கழக நிர்வாகிகளே, இன்று வருகை தந்துள்ள பிஎல்ஏ டூ, பிடிஏ உள்ளிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஓரணியில் நின்று நமது துறையூர் தொகுதியை அதிக அதிக உறுப்பினர்களை சேர்த்து நமது எம்பி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. நமக்கு கொடுத்துருக்க இலக்கே எழுபதாயிரம் தான். நிச்சயம் அதை தாண்டி தொண்ணூறாயிரம், ஒரு லட்சம் ஓட்டு, ஒரு லட்சம் உறுப்பினர்களை சேர்ப்போம் என்று கூறி அனைவருக்கும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.